எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். இப்போ ராஜ்மா வச்சு நம்ம ஒரு கிரேவி செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் ஒரு எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு இரநூறு கிராம் ராஜ்மா வந்து ஊற வச்சுருக்கேங்க. இப்போ குக்கரில் போட்டிருக்கேன். அந்த பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். இதுலேருந்து ரெண்டுலேருந்து மூணு விசில் வரட்டுங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். நான் கடாயில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை போட்டிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் ரஃபாக போட்டுக்கோங்க, ஏன்னா நம்ம அரைக்க தான் போகிறோம். இதில் ரெண்டு தக்காளி, ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், இதெல்லாம் மொத்தமாக போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இது வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது நல்லா ஆறட்டங்க. ஆறின பிறகு ஒரு பேஸ்ட்டு மாதிரி நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அதே கடாயில் இந்த எண்ணெய் போதுங்க. இப்போ நான் ஒரு சின்ன கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இது போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நான் காய் போட்டுக்கிறேன். கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அது போட்டுக்கோங்க. காய் போட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்குங்க. இப்போ நம்ம மசாலா ஐட்டம்லாம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, குழம்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் அரைச்சோம் பார்த்தீங்களா, இப்போ அந்த பேஸ்ட்டு இதில் போட்டுக்கலாம். அதையும் சேர்த்து இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வேக வச்ச பருப்பும் இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ ட்ரை மாங்காய் பவுட்ரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக புளிப்பு இருந்தால் சூப்பராக இருக்குங்க. ஏன்னா நம்ம புளி ஊற்ற போகிறது கிடையாது. அதுக்கு பதில் தான் இந்த மாங்காய் பவுட்ரு போடுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோங்க. அதுக்கப்புறம் பார்ப்போம். கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. மேலே இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ராஜ்மா கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.